ப்ரோ யோனா மூணு ஒம்பது சொல்லுங்க ப்ரோ. யோனா என்ன இருக்குன்னு பாப்போமா? நான் வாசிக்கேன். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னான். எப்படியா, நம்ம ஒரு தப்பு செஞ்சிட்டோம், ஒரு பாவம் செஞ்சிட்டோம், ஆண்டவர் நம்மளை ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டாருன்னா அந்த தண்டனைனால நம்ம வாழ்க்கை அழிஞ்சிரும், இல்லை நான் தப்பு செஞ்சாலே என் வாழ்க்கை அழிஞ்சிரும் அப்படின்னு நம்மளே இருந்தால் கண்டிப்பாக அது அப்படி தான் அழிஞ்சு போகும். அதை விட்டுட்டு ஒரு ஒரு விஷயம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே மன்னிங்க, மன்னிப்பு கேட்க ஏன் இவ்வளோ தயக்கப்படுறீங்க, மன்னிப்பு கேட்க ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க, ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்கு என்ன மனுஷன்ட்ட நேராக போய் ரெண்டு பேர் சண்டை போட்டு அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு. முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. கண்டிப்பாக உங்களை மன்னித்து ஏற்றுக்கிடுவார். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, கண்டிப்பாக மன்னிப்பார். அதை விட்டுட்டு நான் இன்னைக்கு தப்பு பண்ணேன் நாளைக்கு மன்னிப்பு கேட்பேன், நீங்கள் அதே ஒரு காரணமாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம் தான். அதை விட்டுட்டு நான் மன்னிப்பு கேட்கேன், இவங்க மூலம் கேட்டு இவங்க மூலம் கேட்டு இவங்க மூலம் கேட்குறேன்னு மூலமும் ஒன்றும் கிடையாது. நேராக ஆண்டோட்டு கேளுங்க. அப்பா பிள்ளைன்னு கே சொல்கிறாரு, மகனே மகளேன்னு சொல்கிறாரு, நீங்களே கேளுங்க நேராக. யாரும் உங்களுக்கு கூட்டு போய் விடுறதுக்கெல்லாம் ஆள் தேவையில்லை, நீங்களே நேராக கேளுங்க. இவங்ககிட்ட கேட்டு இவங்ககிட்ட கேட்டால் தான் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. நீங்களே வாய் திறந்து நேராக கேளுங்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, நான் அந்த பாவ வாழ்க்கையை விட்டு விலகிறேன், நான் அதை நீ அந்த பாவத்துக்குள்ளே போய் விழ மாட்டேன், அதை விட்டு விலகிறேன், நீங்களே கேளுங்க, ஒப்பு கொடுங்க. அவர் உங்கள் பாவத்தை மன்னிப்பார், நீங்கள் இருக்கிற பிரச்சனை நீக்கி போடுவார். விட்டு விலகி அது மறுபடியும் விழாத மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். ஆண்டவருக்குள்ளே ப்ரேயர் பண்ணி அந்த பாவம்லாம் எங்கூட வரக்கூடாதுன்னு நீங்கள் தான், இன்னும் அதெல்லாம் வரக்கூடாதுன்னு நீங்கள் தான் அதுக்கு எஃபெக்ட் எடுக்கணும். அது உங்களுக்கு ஆண்டவர் அதோட பலனை உங்களுக்கு தருவார். இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஆமென்.